Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1.25 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து 500 அடியில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 500 அடி தான் தார் ரோடு பேஸில் 40 அடி ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. நல்லா செம்மண் பூமிங்க, செவ்வக வடிவில் இருக்குதுங்க. இது எந்த மெயின் ரோடுன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து 500 அடி தான். வண்டிகள்லாம் போகுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து 500 அடி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. செவ்வக வடிவில் இருக்குதுங்க. இந்த ரோடு வந்து மெயின் ரோட்லேருந்து உள்ள வரது 40 அடி ரோடுங்க. பக்கத்தில் எல்லாம் கம்பெனிகள் இருக்குதுங்க பாருங்க. பக்கத்தில் கம்பெனிகள் இருக்குது பாருங்க. மெயின் ரோடு பக்கத்தில் உங்களுக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பிஏபி வாய்க்கால் பாசன வசதியும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இந்த பூமியோட ஒரு அட்வான்டேஜ், ஒரு சைடு தார் ரோடு, இன்னொரு சைடு பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. இந்த பூமியோட கடைசியில் மெயின் வாய்க்கால் போகுதுங்க. அதனால தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மெயின் ரோடு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1.25 ஏக்கர் சேர்த்து மொத்தமாக 50 ரூபா தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு குறைச்சி வாங்கி தர்றேங்க. மெயின் ரோடு பாருங்க, வண்டிகள்லாம் போகுது. ரொம்ப ரொம்ப பக்கங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.